நாட்டின் சட்டம் மற்றும் நிறுவன சீர்திருத்தம் துறையின் துணை அமைச்சர் போலி பிராண்ட் பொருட்களை விற்கும் வெளிநாட்டு வர்த்தகர்களை ஆதரிக்கும் டிக்டாக் காணொலி சமூக வலைதளங்களில் பரவிக் கொண்டிருந்தது. பெரிய நிறுவனங்களையே அழிக்கும் அளவுக்கு தினமும் வளர்ந்து வரும் போலி பொருட்களின் விற்பனை நம் நாட்டு சட்டத்திட்டத்திற்கு எதிரானது என மலேசிய தமிழர் குரல் தேசிய தலைவர் சரவணன் குறிப்பிட்டுள்ளார். சட்டம் மற்றும் நிறுவன சீர்திருத்தம் துறையின் துணை அமைச்சர் என்ற வகையில் போலியான பொருட்களை விற்பனை செய்யும் வெளிநாட்டு வர்த்தகர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க கூடாது. அதே சமயம் அந்த வெளிநாட்டு வர்த்தகரிடம் முறையான வேலை அனுமதி உள்ளதா அல்லது அனுமதியை தவறாக பயன்படுத்துகிறாரா என்பதை அவர் முதலில் விசாரிக்க வேண்டும் என சரவணன் வலியுறுத்தினார். ஆனால் சட்டத்துறை துணை அமைச்சர் அலட்சியமாக நாட்டின் சட்டங்களை மீறும் வெளிநாட்டு வர்த்தகர்களை பாராட்டி காணொலி ஒன்றை வெளியிட்டது கண்டிக்கத்தக்கவையாகும். இதுபோன்ற சட்டத்திற்கு புறம்பான வியாபார நடவடிக்கையை அகற்றுவதற்கு அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாலும் பொருட்களை விற்பனை செய்வது தொடர்பான பல வழக்குகள் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நம் நாட்டின் சட்டத்தை மீறும் செயற்பாடுகளுக்கு பாராட்டு காணொலியை வெளியிட்ட துணை அமைச்சரை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். தொடர்ந்து போலி பொருட்களை விற்பனை செய்யும் வெளிநாட்டு வர்த்தகர்களுக்கு எதிராகவும் மலேசிய உள்நாட்டு வணிகம் மற்றும் வாழ்க்கை செலவுத்துறை அமைச்சரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சரவணன் கேட்டுக் கொண்டார்.
வணக்கம், சரவணன், உரிமை மற்றும் மலேசியன் தமிழர் குரல்ல இருந்து. நீங்கள் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஐபிடி சிரம்பான் டூவாவில் இருக்கேன், ஓகேங்களா, சிரம்பானில். ஸோ எதுக்காக வந்திருக்கேன்னா, நேற்று எல்லாரும் ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க. இந்த நம்மளோட துணை அமைச்சர் வைவி குலசேகரன் வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு காணொலி செஞ்சிருந்தார். ஒரு பாகிஸ்தான்காரனை முன்னுதாரணமாக வச்சு நம்மளோட சமுதாயத்துக்கு வியாபார வாய்ப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை ஒட்டி இன்றைக்கி வந்து ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லை, அடுத்தது வந்து கேடிஎனுக்கும் நம்ம போக போகிறோம், சரிங்களா. ஒரு துணை அமைச்சராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இருக்கக்கூடிய அந்த அமைச்சரோட துறை எதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டத்திட்டத்தை உட்பட்டது, திம்பலான் மந்திரி உண்டா உண்டாங். அப்படிப்பட்ட ஒரு ஒரு போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து ஒரு இல்லீகலாக செய்யக்கூடிய தொழில், அதுவும் இல்லீகலாக வரப்பட்ட வெளியூர்லேருந்து வந்த ஒரு நபர் செய்துட்டு இருக்காரு. அதை முன் உதாரணமாக காட்டி இங்கே உள்ள இளைஞர்களுக்கும் நம்மளோட சமுதாயத்துங்களுக்கும் வந்து இது மாதிரி பார்த்து முன்னேறணும், மாதம் ஐயாயிரம் வெள்ளி பத்தாயிரம் வெள்ளி கிடைக்குது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து முட்டாள்தனமான ஒரு சிந்தனை பாருங்களேன். இப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான சிந்தனையை கொண்டு போய் மக்கள் மத்தியில் திணிக்கும் போது கண்டிப்பாக நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். முக்கியமாக அந்த உரிமை கட்சியை சார்ந்து நம்ம சும்மா இருக்க மாட்டோம். ஸோ அதை ஒட்டி இந்த நபர் மேலே இப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு எதுவுமே தெரியாத மாதிரி செய்கிறாங்க பாருங்க. ஒரு ஒரு அக்கறை இல்லை, சரிங்களா? ஒரு அக்கறை இல்லை, மக்கள் மேலே வந்து ஒரு அக்கறை இல்லாமல் உன் வாய்க்கு வந்ததை நீ பார்க்குறத வச்சு நீ செய்ய முடியாது, சரியா? இது நாளைக்கு பாருங்க, அது வந்து எல்லாமே வந்து பரான் தீர்வான் பரான் தீர்வான் அது போலியான பொருட்கள், சரிங்களா? போலியான பொருட்கள் அது வந்து லாரி சுக்காய் நம்ம நம்ம சட்டத்துக்கு புறம்பானது, நம்ம நாட்டோட வருமானத்துக்கு வந்து புறம்பான ஒரு விஷயம் நடக்குதுங்க. ஸோ அதை நீ வந்து ஆதரித்து நீ வந்து இந்த மக்களையும் அந்த மாதிரி செய்ய சொன்னா அப்போ இதுக்கும் ஜூடி ஹராமுக்கும் என்ன வித்தியாசம், சரிங்களா? ஸோ இதை வந்து எல்லாரும் கருத்தில் எடுத்துக்கணும். ஸோ அவர் மேலே வந்து தகுந்த நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்குன்றதை நம்ம நம்புகிறோம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.